பிக்மி ஆப் வந்து இங்கே துவங்கப்பட்டிருக்கு. இது குழந்தைகள் வந்து பிறந்த முதல் நாளிலிருந்து அந்த குழந்தைகளோட வளர்ச்சிகள் எப்படி இருக்கிறது என்று கண்காணிக்கக்கூடிய சேவைகளாகும். இன்றைக்கு நம்முடைய கழக ஆட்சி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பொழுதிலிருந்து மருத்துவத்துறைக்கு என்று பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி வருகிறார்கள். அதில் இன்றைக்கு ஒரு முக்கியமான திட்டமாக குழந்தைகளை கண்காணிக்கும் வகையில் இத்திட்டம் இங்கு துவங்கப்பட்டிருக்கு. Well baby clinic, child health care மற்றும் பிக்மி ஆப் வந்து இங்கே துவங்கப்பட்டிருக்கு. இது குழந்தைகள் வந்து பிறந்த முதல் நாளிலிருந்து அந்த குழந்தைகளோட வளர்ச்சிகள் எப்படி இருக்கிறது என்று கண்காணிக்கக்கூடிய சேவைகளாகும். இது குழந்தைகள் வந்து நம்முடைய அரசு மருத்துவமனையோ அல்லது மாநகராட்சி மருத்துவமனையிலோ பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பொதுவாகவே அந்த 3 நாள் போடக்கூடிய வேக்சின் போடுவாங்க. அது பிறகு 3 மாதத்தில் போடக்கூடிய வேக்சின் போடுவாங்க. அதன் பிறகு 5 மாதத்தில் போடுவார் வேக்சின். அதுபோல் அந்த ஒரு ஆண்டு காலம் வந்து குழந்தைகள் என்னென்ன வேக்சின் எடுக்கக்கூடுமோ அது மட்டும்தான் போட்டுட்டு நடைமுறையில் வந்து இவ்வளோ நாள் இருந்தது. ஆனால் இதுவே நீங்கள் தனியார் மருத்துவமனைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை 24 மணி நேரத்துக்குள்ளே வந்து அந்த குழந்தை ஹெல்த் எப்படி இருக்குது, ஹார்ட் ஃபங்க்ஷனிங் எப்படி இருக்குது, லிவர் ஃபங்க்ஷனிங் எப்படி இருக்குது, அந்த குழந்தையோட தலை பரப்பளவு எவ்வளோ இருக்குது, குழந்தைகள் கை கால்கள் எப்படி செயல்படுது அப்படின்ட்டு சின்ன சின்ன விஷயங்கள் கூட வந்து தனியார் மருத்துவமனைகளில் வந்து இந்த முன்னெடுப்பு வந்து எடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கு நம்ம அரசு மருத்துவமனையிலையும் வந்து இப்பேற்பட்ட சிறப்பு திட்டத்தை வந்து இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து துவங்கி வைத்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் குழந்தை பிறந்த உடனே இந்த மாதிரி டெஸ்ட்டெல்லாம் நம்ம எடுத்தோம்னா குழந்தைகளுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் அது உடனே அதற்கான தீர்வுகளை காணலாம் அப்படின்னு எத்தனையோ பெற்றோர்கள் வந்து இன்னமும் அறியாத நிலையில தான் இருக்கிறாங்க. குழந்தைகள் வந்து ஓராண்டு முடிந்த பிறகு என் குழந்தை இப்போ தான் நடக்க ஆரம்பிக்கல அப்படின்னு அப்போ தான் ஏன் அந்த குழந்தை நடக்கலை அப்படின்றதே வந்து அவங்க உணர்வாங்க. குழந்தைகள் வந்து பேச ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டத்தில் 1.5 வயசு 2 வயசு தான் ஏன் என் குழந்தை இன்னும் பேச ஆரம்பிக்கலை அப்படின்றத உணர்வாங்க. ஆனால் இந்த மாதிரி குழந்தை பிறந்து ஒரு மாதத்துக்குள்ளே இந்த டெஸ்ட்டுனால குழந்தைகளுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் அதை உடனே கண்டறிந்து அதற்கான தீர்வுகளை காணலாம். 1 வயசு 2 வயசு அந்த குழந்தை முடிகிற வரைக்கும் நம்ம அந்த ஸ்டேஜஸ் வந்து கடந்து லேட்டாக ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பதிலாக முன்னதாகவே ட்ரீட்மெண்ட்டை நம்ம துவங்கறதுக்கு மிகப்பெரிய திட்டம் குழந்தைகளுக்காக. இதற்காக மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மாநகராட்சி சார்பாக என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.